வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோட்டோ சீரியல்ல பாண்டியனை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக சொந்த தம்பி என்று கூட யோசிக்காமல் பழனிவேலுவின் கல்யாணத்தை நிறுத்தி தம்பியையும் பாண்டியன் குடும்பத்தையும் முத்துவேல் மற்றும் சக்திவேல் அசிங்கப்படுத்தி விட்டார்கள். இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் பழனிவேல் வேதனையை அனுபவித்து வருகிறார். இருந்தாலும் இதை மறந்து சகயமாக இருக்க வேண்டும் என்று பழனிவேலுவின் மனசை மாற்றுவதற்கு செந்தில், கதிர் மற்றும் சரவணன் என அனைவரும் சேர்ந்து வெளியே சுற்றி கலகலப்பாக கொண்டு வருகிறார்கள். பிறகு பாண்டியனும் பழனிவேலுவுக்கு வேறு நல்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று அடுத்த கட்டம் நிலையில் இருக்கிறார். இதையெல்லாம் அடுத்து பாண்டியன் கடை வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது பழனிவேலுவின் அம்மா பாண்டியனை சந்தித்து பேசுகிறார். அதாவது, நான் உயிரோடு இருக்கும் பொழுது என் பையனுக்கு கல்யாணம் நடப்பதை கண்குளிர பார்க்க வேண்டும். நீங்கள் என்னதான் பழனிவேலுக்கு நல்ல பொண்ணு நல்ல குடும்பம் என்று பார்த்து வைத்தாலும் அவன் உங்க வீட்டில் இருக்கும் வரை என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் கல்யாணத்தை நடத்த விட மாட்டார்கள். அதனால எனக்கு பழனிவேலுவின் கல்யாணம் தான் முக்கியம் என்பதால் தயவு செய்து என் பையனை என் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுங்கள். அப்பொழுதுதான் என்னுடைய மூத்த மகன்கள் ரெண்டு பேரும் அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்பார்கள் என்று பாண்டியனிடம் கெஞ்ச ஆரம்பித்து விட்டார். பாண்டியனும் இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று தெரியாமல் ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறார். இருந்தாலும் பழனிவேலுவுக்கு கல்யாணம் நடக்க வேண்டும், அதே மாதிரி மாமியார் கேட்டுக்கொண்டபடியும் அவங்க வீட்டுக்கு போக வேண்டும் என்பதால் அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பழனிவேலுவின் மனசை நோக்கடிக்கும் விதமாக பாண்டியன் பேசிவிடுகிறார். அத்தோடு நீ இங்கே இருந்தது போதும், ஒழுங்கு மரியாதையா உன் வீட்டுக்கு கிளம்பி போய்விடு என்று சொல்லுகிறார். இதனால என்ன பண்ணுவது என்று தெரியாமல் பழனிவேலுவும் பெட்டி படுக்கை எடுத்துட்டு கிளம்ப ஆரம்பித்து விட்டார். பழனிவேலு இல்லை என்றால் நம்மளுடைய சந்தோஷம் இருக்காது என்று எல்லோரும் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறார்கள். இருந்தாலும் பாண்டியன் சொன்னதை எதிர்த்து கேட்க முடியாமல் அனைவரும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒருவேளை பழனிவேலு அந்த வீட்டுக்கு போனால் தான் அவனுக்கு கல்யாணம் நடக்கும் என்று பாண்டியன் முடிவு பண்ணிவிட்டார் போல. ஆனா இதற்கெல்லாம் பின்னணியிலிருந்து பழனிவேலுவின் அம்மாவை பாண்டியனிடம் பேச வைத்ததுக்கு முக்கிய காரணம் முத்துவேல் தான். அதாவது நைசாக அம்மாவிடம் பேசி பழனிவேலுவின் கல்யாணத்தை நாங்கள் வேண்டும் என்று நிறுத்தவில்லை, அவன் ஒன்றும் யாரும் இல்லாத அனாதை இல்லை, மற்றவங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பதற்கு அண்ணன் என்று நாங்கள் இருக்கும் பொழுது எதுக்காக அவன் அங்கே இருந்து கஷ்டப்படணும், அதனால நீங்க பேசி எப்படியாவது பழனிவேலுவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுங்கள், ஊரே கொண்டாடும் அளவுக்கு நாங்கள் பழனிவேலுவின் கல்யாணத்தை பிரமாண்டமாக நடத்தி அவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கிறோம் என்று தயார் பண்ணி பேசியதால் பழனிவேலுவின் அம்மா பாண்டியனை பார்த்து எங்க வீட்டுக்கு என் மகனை அனுப்பி வைத்து விடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.